Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்த வீடியோவை நான் வந்து seeman அவர்களுக்கு தான் பேசிட்டு இருக்கிறேன். நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து vijayalakshmi கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டா வந்து அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ற பாசிபிலிட்டியை வந்து சொன்னாங்க நீதிபதி அவர்கள். seeman அவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, காம்பன்சேஷன் கொடுத்து இதை முடிங்க அப்படின்னும் போது கூட எந்த நாய் சொல்லிச்சு தெரியல, அதனால அதெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படி இப்படின்னு பண்ண வம்புக்கு தான் மீண்டும் வந்து இது கோர்ட்டில் சிக்குச்சு. இப்போ சீமானுக்கு வந்து நான் சொல்கிறேன், நேற்று வந்து நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒன்றும் குழந்தைங்க கிடையாது, ஸோ இது என்னன்னு கொஞ்சம் ரெண்டு பேரும் மன்னிச்சு கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னது வந்து கொஞ்சம் சீமானுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திரும்பியும் கூட இருக்கிற நாய்ங்க ஏதாவது வந்து நம்ம அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம், நீங்கள் மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா வந்து அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு திரும்பியும் ஏதாவது ஒரு முட்டாள் ஐடியாவை கொடுத்து திரும்பியும் இதை வந்து இழுக்க போனால் சீமானுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது திரும்பியும் அரெஸ்ட்டு அது இதுன்னு ஆயிக்கிட்டு சும்மா என்னையும் போட்டு படாப்படுத்திக்கிட்டு, எங்கள் அக்கா பேரலிசிஸ் ஆன எங்கள் அக்கா இருக்காங்க, எங்கள் அக்கா பற்றிலாம் யாருக்கும் கவலை கிடையாது. எனக்கே உடல்நல சரியில்லை, எனக்கு நெக்ஸ்ட்டு ஒரு ஆப்ரேஷன் எனக்கு நடக்கணும், நானே நிறைய கஷ்டத்தில் இருக்கேன், அதனால சும்மா என்னையும் போட்டு போதும், 14 வருஷமா என்னைய போட்டு சீரழிச்சது போதும். ஸோ seeman அவர்கள்ட்ட என்ன சொல்கிறேன் தெரியுமா, நான் மன்னிக்க தயார், நான் உங்களை மாதிரி ரொம்ப கேவலமான ஒரு பொண்ணு கிடையாது. பாலியல் தொழிலாளின்னு என்னைய சொன்னீங்க இல்லையா, அன்றைக்கி தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சே தவிர மற்றபடி நான் ரொம்ப மனிதாபிமானமான ஒரு பொண்ணு தான். ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நான் மன்னிக்க தயாராக இருக்கேன். திரும்பியும் ஏதாவது போய் நான் அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கே நல்லா தெரியும், அது மீண்டும் ரொம்ப பிரச்சனையில தான் போய் விட போகுது, என்னையும் தேவையில்லாத மன உளைச்சல்ல போய் ஆளாக்க போகுது. அதை தான் நேற்று அந்த நீதிபதி அவர்கள் சொன்னாங்க. ஸோ அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க. நான் பட்டது போதும், நான் பட்ட அவமானம் எல்லாம் போதும். நீங்கள் எனக்கு கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் என்னை காப்பாற்றுவார். அதனால அந்த அந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதோ அதை அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணி என்ன ஒரு நல்ல மனிதரை அதை பண்ணிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்க்க போங்க. என்னைய தயவு செஞ்சு என் வாழ்க்கையை வாழ விடுங்க. ஓகே, ஸோ தயவு செஞ்சு இதை டெலிகாஸ்ட் பண்ணுங்க. seeman அவர்களே மீண்டும் சொல்கிறேன், கொஞ்சம் நல்ல ஒரு மனிதராக நீதிமன்றம் சொல்லியிருக்கிறத பண்ணிட்டு என்னையும் தயவு செஞ்சு என் வாழ்க்கையை வாழ விடுங்க. நீங்கள் ஏதாவது போய் ஏதாவது அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு போகும்போது உங்கள் கூட சேர்ந்து நானும் கஷ்டப்படணும். அதனால வேண்டாம், அது தேவையில்லை. நான் உங்களை மன்னிச்சு விட்டாச்சு, உங்களை மன்னிச்சாச்சு. ஓகே, வணக்கம்.